திமுக கூட்டணியில் முஸ்லிம்களுக்கு ஒரே ஒரு தொகுதி மட்டும்தான் ஒதுக்கியுள்ளது. இது திமுக முஸ்லிம்களுக்கு செய்யும் துரோகம் எனவும் இந்திய தேசிய லீக் கட்சி மாநில தலைவர் குற்றச்சாட்டு. தமிழகத்தில் கடந்த முறை திமுகவை சார்ந்த முப்பத்தி ஒன்பது எம்பிகளுக்கு இந்திய தேசிய லீக் கட்சி சார்பில் நூறு சதவீதம் வாக்களித்தோம். பாராளுமன்றத்தில் திமுக எம்பிக்கள் இருக்கும்போதுதான் முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீர் சிறப்பு அந்தஸ்து, சிஏஏ சட்டம் மத்திய அரசு கொண்டு வந்தது. இந்த முறை திமுகவிற்கு சரியான பாடம் புகட்ட வேண்டும் என்பதால் தான் மாற்றுக் கட்சியில் இந்திய தேசிய லீக் கட்சி கூட்டணி வைத்துள்ளது. கடந்த முறை நாடாளுமன்ற தேர்தலானாலும் சட்டமன்ற தேர்தலானாலும் முஸ்லிம்களின் வாக்குகளை பெற்றுதான் முதலமைச்சர் ஸ்டாலின் முதல்வராக தொடர்கிறார். இனி வரும் காலங்களில் திமுக முஸ்லிம்களுக்கு பிரதிநிதித்துவம் கொடுப்பதை நிறுத்தக்கூடாது. அதனால்தான் இந்த முறை மாற்றுக் கட்சி கூட்டணிக்கு வாக்களித்தால் அடுத்த முறை திமுக திருந்தி இஸ்லாமியர்களுக்கு பிரதிநிதித்துவம் வழங்கும் என்கிற அடிப்படையில்தான் அதிமுக கட்சியில் கூட்டணி அமைத்துள்ளோம். தமிழகத்தில் மூன்று கூட்டணியில் பாஜக கூட்டணி எதிரி கூட்டணி எனவும் திமுக கூட்டணி துரோக கூட்டணி எனவும் இந்திய தேசிய லீக் கட்சியின் மாநில தலைவர் தடா அப்துல் ரஹீம் விமர்சித்துள்ளார்.
களமாடி வருகின்றது. ஏனென்றால் கடந்த முறை நூறு விழுக்காடு திமுக கூட்டணிக்கு இஸ்லாமிய சமூகம் வாக்குகளை செலுத்தியது. முப்பத்தி ஒம்பது பாராளுமன்ற வேட்பாளர்களை திமுக கடந்த முறை வென்றிருந்தாலும் திமுகவினுடைய எம்பிக்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்றத்தில் இருக்கும்பொழுதுதான் முத்தலாக் தடை சட்டம், காஷ்மீரினுடைய சிறப்பு அந்தஸ்து ரத்து மற்றும் சிஏஏ போன்ற சட்டங்களை மத்திய அரசு கொண்டு வந்தது. அப்போ இந்த முறை எப்படியாவது இந்த திமுக கூட்டணிக்கு மாற்றாக அதிமுகவுக்கு நாம் வாக்குகளை செலுத்தினால் திமுகவினுடைய துரோகங்களுக்கு நாம் சரியான பாடம் கற்பிக்கலாம் என்ற அடிப்படையில் தான் இந்திய தேசிய லீக் கட்சி இந்த முடிவு எடுத்துள்ளது.